அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட பொருந்தக்கூடிய அனுஷம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த தை மாதம் ராசி பலன்படி என்ன மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், விருச்சிகம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் எட்டாவது ராசியாக வருவீங்க. மேலும் சிற ராசிகளில் ஒரு ராசி விருச்சிகம் ராசிங்க மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய விருச்சிகம் ராசிங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. விருச்சிகம் ராசியோட அதிபதி வந்து செவ்வாய் பகவான்ங்க. மேலும் அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்க வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக வந்து காலையிலையோ அல்லது மாலையிலையோ ஒவ்வொரு வார திங்கட்கிழமை அன்னைக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து எப்பெல்லாம் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக வாய்ப்புகள் சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு வந்து நீண்ட காலமாக எதனா ஒரு சில நல்ல விஷயங்கள் நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டு அந்த நல்ல விஷயங்கள் வந்து நடக்காமல் தடப்பட்டுட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் இப்போ நீங்கள் அந்த நல்ல விஷயத்த நினச்சிட்டு இந்த தை மாதம் ஆரம்பத்திலேயே வருகின்ற திங்கட்கிழமை அன்னைக்கு உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு போயிட்டு அங்கே நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக நீங்கள் எதிர்பார்த்தோன்னா இந்த தை மாதம் முடிவதற்குள்ள நீங்கள் நினைக்கின்ற நல்ல விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக வந்து கை கொடுவதற்கும் இது ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது மற்றும் சனீஸ்வரர், குரு இவங்க எல்லாம் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவலை பற்றி பார்க்கலாங்க. உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருப்பாருங்க. ஸோ இதன் காரணமாக வந்து ஒரு சில தாய்மார்கள் வந்து எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, நீண்ட காலமாக பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்களுக்கு உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த தை மாதம் முடியாதற்குள்ள பிள்ளைகள் விஷயமா வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும் தாய்மார்களே.
இன்கேஸ் உங்களுக்கு இயற்கை முறையில் பிள்ளைகள் வரம் கிடைக்கல அப்படின்னாலும் டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செயற்கை முறையில் பிள்ளைகள் வரம் கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல ஆரம்ப உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஏன்னா ராகு வந்து ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து இருக்காரு அப்படின்னா பிள்ளைகள் வரம் கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இப்போ இந்த காலதாமதம் ஏற்படக்கூடாது அப்படின்ட்டு தான் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர சொல்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் பிள்ளைகள் விஷயமா உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் யாருன்னா வீட்டுக்கு வராங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் மனசங்கடங்கள் ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்துல கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் கேது வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. எப்பவுமே மூன்று, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய உபஜய ஸ்தானங்களான மறைவு ஸ்தானங்களை வந்து எந்த ஒரு பாவகிரகமோ அல்லது சர்ப்ப கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு நடக்க வேண்டியிருக்கின்ற கெடு பலன்கள் அனைத்துமே விலகிட்டு நமக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத வந்து ஐதீகங்க. இதுல ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நம்மளுடைய தாயகத்துக்கு வந்து பெருமை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிலிட்ரியில் போயிட்டு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிலிட்ரியில் போயிட்டு ஜாயின் ஆவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் வந்து இந்த தை மாதம் முழுவதுமேங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இதனால் வரைக்கும் கடவுள் மேலே ஒரு பற்று இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் இந்த மாதம் ஆரம்பத்துலேருந்தே கடவுள் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடுறீங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு நீண்ட நாளாக வந்து எதனா ஒரு சில விஷயங்கள்ல வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்காத சுச்சுவேஷன் இழுத்துட்டே போயிட்டு இருந்தது அப்படின்னாலும் இப்போ உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைத்து விஷயத்துலையுமே வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல ஆரம்ப உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ உங்களுடைய உற்றார் உறவினர்கள், முக்கியமாக உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கு வந்து இதனால் வரைக்கும் எதனா மனசங்கடங்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த மனசங்கடங்கள் அனைத்துமே தீர்ந்துட்டு நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட வந்து ரொம்பவே பாசமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் வந்து இந்த தை மாதம் முழுவதுமே நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட பொருந்தக்கூடிய அனுஷம் நட்சத்திரம் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமேங்க. மேலும் இப்போ இந்த மாதத்தில் வந்து நீண்ட காலமாக எதனா ஒரு சில விஷயங்கள் வந்து கையில் எடுக்காமல் அதை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இப்போ நீங்கள் கையில் எடுத்தீங்க பார்க்கின்றோம்னா நீங்கள் எடுக்கின்ற விஷயங்கள் அனைத்திலுமே வந்து வெற்றி கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு இடம் வாங்கி வச்சுட்டு காலியாக வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இடம் வாங்கி காலியாக வைத்திருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் இப்போ விருப்பப்பட்ட மாதிரி ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய நான்காவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக அவங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து வராமல் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கு. அதே சமயம் இப்போ நீங்கள் கோர்ட் கேஸ்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து யார் கூட சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே காம்ப்ரமைஸாக போயிட்டு அந்த சொத்து வந்து அதிகப்படியாக உங்களுக்கு வந்து சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து தற்சமயம் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் குரு பகவானுக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது அப்படின்ட்டு தான் உண்மைங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்கள் கூட ஒர்க் பண்ணுற நண்பர்களுக்கும் உங்களுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் ஒரு சில நண்பர்கள் சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் உங்களுடைய எம்ப்ளாயிஸ்க்கு வந்து ஒரு சில விஷயங்களில் தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய எம்ப்ளாயிஸ் கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய எம்ப்ளாயிஸ்க்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுக்கு வந்து எதிரிகள் இருக்காங்க அப்படின்னாலும் நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் இதனால் வரைக்கும் அவங்களுடைய பிரச்சனைனால ஒரு சில நண்பர்கள் அவதிக்குள்ள இருந்திருப்பீங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய எதிரிகளோட நீங்கள் வெளியில வருவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும். மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்கள் வீடம் சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக அயல்நாடு சம்மந்தப்பட்ட இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து அயல்நாடு சம்மந்தப்பட்ட import and export business start பண்ணுவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோமா படிப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து அப்ராட் போயிட்டு படிக்கணும் அல்லது வந்து அப்ராட்ல செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோமா வந்து அப்ராட் போயிட்டு செட்டில் ஆகுதோ அல்லது வந்து அப்ராடு போயிட்டு படிப்பதற்கும் மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட பேசுனீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்த்தோமா வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய சாந்தத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வீட்டில் இது நாள் வரைக்கும் நடைபெற வேண்டியிருக்கின்ற சுப காரியங்கள் வந்து தடைப்பட்டு போயிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தடைப்பட்டு போயிருக்கக்கூடிய சுப காரியங்கள் அனைத்துமே வந்து ஒன்று பின்னாடி ஒரு லைனாக நடைபெறுவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ செவ்வாய் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து உங்களுடைய குடும்பத்தாரின் பேர்லேயோ அல்லது வந்து உங்களுடைய பேர்லேயோ வந்து புதிதாக சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து உங்களுடைய பெயர்லையோ அல்லது உங்களுடைய குடும்பத்தாரின் பெயர்லையோ வந்து புதிதாக வந்து சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ திருமண தடையினால் அவதிக்குள்ளாக இருந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஒரு நல்ல வரன் நிச்சயமாக வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் அமையுங்க.
அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு சின்ன விஷயமா இருக்குங்க. ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் இன்கேஸ் உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக அமைவதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்பு சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அதாவது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுக்கு இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தன இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் இதுக்கு முன்னாடி கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து மோதல் விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மகிழ்ச்சிகரமாகவும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் மாதம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப உகந்த மாதமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்ம சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இது நாள் வரைக்கும் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் அதிகமாக ட்ரிகர் ஆயிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் இப்போ உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய உடல்நிலை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாதுங்க. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரியும். மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். விருச்சிகம் ராசி அனுஷ.